வணக்கம். ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ராமாயணத்தின் கதாநாயகர்களில் ஒருவரும் பக்தியின் இலக்கணமுமான ஆஞ்சநேயர் ஹனுமான் குறித்து நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அவரது பிறப்பு முதல் அமரத்துவம் வரையிலான முழுமையான வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அவரது ஒவ்வொரு அடியும் ஒரு பாடம். அவரது சக்திக்கு அளவே இல்லை. இன்று நாம் ஆஞ்சநேயரின் மகத்தான வாழ்க்கை வரலாற்றின் முதல் பாகத்தில் அவரது பிறப்பு ரகசியத்தையும் குழந்தை பருவ சாகசங்களையும் விரிவாக காண இருக்கிறோம். வாருங்கள், இந்த அற்புதமான ஆன்மீக பயணத்தை தொடங்குவோம். இமயமலை பகுதியில் குஞ்சரன் என்ற ஒரு வானர அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு புஞ்சிகஸ்தலா என்ற அழகிய மகள் இருந்தாள். புஞ்சிகஸ்தலா சாபம் காரணமாக பூமியில் பிறக்க நேர்ந்தது. பின்னர் அவள் அஞ்சனை என்ற பெயருடன் கவுஞ்சர் என்ற முனிவரின் மகளாக பிறந்தாள். அஞ்சனை மிகுந்த அழகுடையவளாகவும் பக்தி குணம் கொண்டவளாகவும் திகழ்ந்தாள். அஞ்சனைக்கு பலம் வாய்ந்த வானர தலைவனான கேசரி என்பவருடன் திருமணம் நடந்தது. கேசரி ஒருமுறை சிம்ம ரூபம் எடுத்த சங்குவாசவன் என்ற அசுரனை வென்று பெருமை சேர்த்தவர். அஞ்சனைக்கும் கேசரிக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால் வருந்திய அஞ்சனை குழந்தை பாக்கியம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இயற்ற முடிவு செய்தாள். அவள் கடுந்தவம் மேற்கொண்டாள். அஞ்சனையின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான், நீ ஒரு ஆற்றல் மிக்க மகனை பெறுவாய், என் அம்சமானவன் ஒருவன் உனக்கு பிறப்பான் என்று அருள் புரிந்தார். இதே நேரத்தில் அயோத்தியில் தசரத மன்னன் புத்திர பாக்கியம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாகத்தீயில் இருந்து எழுந்த தேவன் ஒரு பாயச பாத்திரத்தை தசரதனிடம் கொடுத்து அதை தனது மனைவியருக்கு கொடுக்கச் சொன்னார். தசரதன் அந்த பாயசத்தை பிரித்துக் கொடுத்தார். அந்த பாயசத்தில் ஒரு சிறு பகுதி ஒரு பறவையால் எடுத்துச் செல்லப்பட்டு அஞ்சனை தவம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. வாயு பகவான் அந்த பாயசத்துளியை அஞ்சனையின் கைகளில் சேர்த்தார். அஞ்சனை அந்த பாயசத்தை உட்கொண்டாள். இதன் விளைவாக பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் அமாவாசை திதி சனிக்கிழமை அன்று சில இடங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமி மூலம் நட்சத்திரம் என்றும் கூறப்படும் ஆஞ்சநேயர் பிறந்தார். வாயு பகவானின் அருளால் பிறந்ததால் அவர் வாயு புத்திரன் என்றும் அஞ்சனையின் மகன் என்பதால் ஆஞ்சநேயர் என்றும் அழைக்கப்பட்டார். இவருக்கு மாருதி என்ற பெயரும் உண்டு. குழந்தை ஹனுமான் பிறப்பிலேயே அபார சக்தியுடன் இருந்தார். அவர் ஒரு சாதாரண குழந்தை அல்ல. ஒரு நாள் அதிகாலையில் பசியுடன் இருந்த குழந்தை ஹனுமான் வானில் உதிர்ந்து கொண்டிருந்த சூரியனை பார்த்தார். அதை ஒரு பெரிய சிவந்த பழம் என்று நினைத்து சாப்பிட வேண்டும் என்ற ஆவலுடன் வானில் பாய்ந்தார். ஹனுமானின் இந்த செயலால் தேவர்கள் அஞ்சினர்.
குறிப்பாக சூரிய கிரகணத்தை ஏற்படுத்த ராகு வர ஹனுமான் சூரியனை விழுங்குவார் என்று இந்திரன் பயந்தான். இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் ஹனுமானை தாக்கினான். வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்ட ஹனுமான் மயங்கி பூமியில் விழுந்தார். தன் மகன் தாக்கப்பட்டதைக் கண்ட வாயு பகவான் மிகுந்த கோபமடைந்து தனது இயக்கத்தை நிறுத்திக் கொண்டார். இதனால் உலகெங்கும் மூச்சுவிட முடியாமல் உயிர்கள் தவித்தன. உலகத்தின் இயக்கம் பாதிக்கப்பட்டதால் தேவர்கள் அனைவரும் பிரம்மா மற்றும் பிற கடவுள்களிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மா வாயு பகவானை சமாதானப்படுத்தினார். பின்னர் ஹனுமானுக்கு பல வரங்களை அளித்தனர். பிரம்மா ஹனுமானை சிரஞ்சீவியாக சாகாவரம் பெற்றவர் இருக்கும்படி அருளினார். எந்த அஸ்திரத்தாலும் ஹனுமானுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று தேவர்கள் வரமளித்தனர். இந்திரனும் தனது தவறை உணர்ந்து ஹனுமானின் உடலை மீண்டும் வலிமையாக்கி மேலும் சக்திகளை அளித்தார். குழந்தை பருவத்தில் ஹனுமான் தனது சக்தியின் அளவை அறியாமல் பல குறும்புத்தனமான செயல்களை செய்தார். முனிவர்களின் ஆசிரமங்களுக்கு சென்று தொந்தரவு செய்தார். ஒருமுறை அவர் சில முனிவர்களை தொந்தரவு செய்தபோது கோபமடைந்த ஒரு ரிஷி, நீ உன் சக்தியை மறந்து போவாய். உனக்கு யார் உன் சக்தியை நினைவூட்டுகிறார்களோ அப்போதுதான் உன் சக்தி முழுமையாக வெளிப்படும் என்று சாபமிட்டார். இந்த சாபமே பிற்காலத்தில் ராமர் சேவைக்கு உதவ ஒரு வழியாக அமைந்தது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பிறப்புடன் அபாரமான பால லீலைகளுடன் தனது பயணத்தை தொடங்கினார் ஆஞ்சநேயர். அவரது வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன? ராமரை அவர் எப்படி சந்திப்பார்? அவரது சக்தியை யார் நினைவுபடுத்துவார்கள் என்பதை ஆஞ்சநேயர் வாழ்க்கை வரலாறு பாகம் இரண்டில் பார்ப்போம்.